இன்னைக்கு உங்க இருதயத்துல வந்து நல்ல நல்ல பொக்கிஷம் இருந்தா நல்ல பொக்கிஷம் வரும். அங்க குப்பை தொட்டி மாதிரி இருந்துச்சுன்னா கோச்சிக்காதுங்க, உங்க இருதயத்தை சொல்ல. ஆ, இருதயம் எப்படி மாதிரி இருக்குதா? நான் நான் என்ன ஸ்டைலில் சொல்றேன்? உங்க இருதயத்துல குப்பை தொட்டி மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்தா என்ன வரும்? குப்பை தான் வரும். குப்பைன்னா என்ன தெரியுமா? ஐயா அதெல்லாம் நடக்காதுங்க, இதுதான் குப்பை, மிஸ்டர் குப்புசாமி, எங்களுக்கு நடக்காது. ஆனால் காரணம் என்னன்னா, அவங்க சும்மா சோம்பேறியா சொல்லல, they will have a very good reason. அதான் எக்ஸ்கியூஸ். கிதியன் ஒருத்தர் இருந்தார்ல, அவர் ஆண்டவர் கூப்பிடுறாரு, மகனே பராக்கிரமசாலின்னு கூப்பிடுறாரு. கிதியன் என்ன சொல்றாரு? அவர் ரிப்ளை, ஆண்டவரே நீங்களே சொல்லிட்டுங்கண்ணா சூப்பர் ஆண்டவர் அப்படி சொன்னானா? சொன்னாரா இல்லையா? இவர் என்ன சொல்றாருன்னா, எங்க குடும்பத்தில் நான் தான் இருக்கிறதுலே சிறியவன், என் ஃபேமிலி ரொம்ப சிம்பிள் ஃபேமிலி, எங்கள் கோத்திரத்தில் கிளானில் நாங்கள் தான் லீஸ்ட்டு. இப்படி லைனாக சொன்னால் என்ன சொல்ல வரானா, நான் வேஸ்ட்டு, நான் ஒரு செல்லா காசு, இதுதான் சொல்ல வரான். I am not that qualified to do anything. அப்போ ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, you are a valiant man, mighty man. இவர் என்ன சொல்கிறாரு, நோ I cannot. இப்போ ரெண்டு பேர் பேசுகிறாங்கல்ல, ரெண்டு பேர் பேசுறதுல பொய்யே கிடையாது, ரெண்டு பேரும் உண்மை பேசுகிறாங்கங்க. Gideon is speaking the fact, that is not a lie. நான் வந்து ஃபிசிக்ஸில் ஃபெயில் சார்னா அது உண்மைதான், பொய் கிடையாது. நான் ஒரு வாட்டி இல்லை சார், வருஷத்தில் நாலு வாட்டி ஃபெயில் ஆகிக்கிறேன் sir. Quarterly exam fail, half yearly exam fail, revision exam fail sir. அதுதான் ஸ்டேட்டஸ்ஸு, அது ஃபேக்ட். அப்போ ஆண்டு என்ன சொல்கிறாருன்னா, நீ பராக்கிரமசாலி, நீ கிரேட்டுன்றாரு. அப்போ இவங்க ரெண்டு பேரில் என்ன ப்ராப்ளம்னா, ஒருத்தர் ஃபேக்ட் பேசுகிறாங்க, கர்த்தரோ he speaking the truth that what you are going to be in the days to come. நீ களிமண்ணை பார்த்துச்சு நாத்தமாக இருக்குது, அசிங்கமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு போற. அந்த குயவன் என்ன சொல்றான், இது ஃபர்ஸ்ட் கிளாஸான ஜாடி அம்மாரி ராஜா வீட்டில் நிற்கும் சார்ன்றான். இவன் ஃபியூச்சரை பார்க்குறான், இவன் பாஸ்ட்டையும் ப்ரெசன்ட்டையும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம லைஃப்பில் நம்ம எதை பார்த்துட்டு சொல்கிறோன்னா, நம்ம தோல்வி, நம்ம பலவீனம், நம்ம சிம்டம்ஸு, நம்முடைய பயங்கள், மற்றவங்க சொன்னதை வச்சு எல்லாம் ப்ரோக்ராம் ஆகுது. அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, உன் இருதயத்தில் என்ன இருக்குது? உன் இருதயத்தில் நல்ல வார்த்தை இருக்குதா? தைரியம் இருக்குதா? ஒன்றும் இல்லை, உனக்கு இந்த தேசத்தை நான் கொடுத்துட்றேன்ட்டார். இப்படி சொல்லிட்டாருன்னா போதுமா? அவர் என்ன சொல்றாரு, ஆனால் கொடுத்துட்டேன், ஆனால் நீ போய் சண்டை செய்யணுன்றார். எப்படி?